செய்தி சொல்கின்றோம். பத்து ஆண்டுகளுக்கு மேல வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் உள்ளிட்ட டாஸ்மாக் உள்ளிட்ட நுகர்பொருள் வாணிப கழகம், போக்குவரத்து, மின்சார வாரியம் உள்ளிட்ட அரசு துறையில வேலை செய்யக்கூடிய பணி நிரந்தரம் செய்வேன் என்று தேர்தல் வாக்குறுதியை சொன்னார். தேர்தல் கூட்டணி அரசில் இருக்கிற அந்த கட்சிகளும் மௌனத்தை கலைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் இடது தொழிற்சங்க மையம், கம்யூனிஸ்ட் கட்சி, எல்டியூசின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். இதுவே வேற ஒரு நாளாக இருந்தால் செம்பனார் கோவில்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் வன்முறையாளர் கிடையாது. நாங்கள் அம்பேத்கருடைய வாரிசு, பெரியாருடைய வாரிசு, காரல் மார்க்சுடைய கொள்கை வழி வந்தவர், குமாரசாமியுடைய மாணவர்கள். அதனாலதான் நாங்கள் அறவழியிலே போராட்டம் நடத்துகிறோம். இந்த இந்த செம்பனார் கோவில் வீதியிலே பல்வேறு ரவுடிகள் திரிகிறான். கைது பண்ணுவதற்கு துப்பு இல்லாத காவல்துறை. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்கிறது? பள்ளி கல்லூரி முதல் கஞ்சாக்கள் விற்கிறான், சாராயம் விற்கிறான், அபின் விற்கிறான். அவனை கைது செய்ய முடியல. உரிமைக்காக போராடுகின்ற எங்ககிட்ட என்ன மயிறு நீங்க வந்து உங்க வீரத்தை காட்டுறீங்க? எங்க கிட்ட என்ன மயிர வீரத்தை காட்டுறீங்க? இனிமே உழைப்போர் உரிமை இயக்கம், இடது தொழிற்சங்க மையம் ஏதாவது தோழர்கள் மீது, தலைவர்கள் மீது கைது செய்தால் காவல்துறை சிறைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் ஒரே ஒரு செய்தியை எச்சரித்துக்கிற முதலமைச்சர் அவர்களே, திராணி தெம்பிருந்தால் ஆட்சி முடிகிறதுக்குள்ள தூய்மை பணியாளர்களுக்கும் மற்ற துறையில வேலை செய்யறவங்களுக்கும் உன்னை நான் பணி நிரந்தரம் செய்ய மாட்டேன்னு சொன்னா உன்னை வீட்டுக்கு அனுப்புவோம். தேதியை குறித்து வச்சுக்கொள். செம்பனார் கோயில் பூம்புகார் தொகுதியில உன்னுடைய திமுக சாம்ராஜ்யம் உன்னுடைய வருகின்ற சட்டமன்ற தேர்தல உன்னை தோற்கடிச்சு உட்காருவான். இதை எழுதி வச்சுக்கோ. உன்னுடைய காவல்துறை இங்க நிற்கிறது, உளவுத்துறை நிற்கிறது. இதன் வாயில வந்தாலும் இருக்கும். இந்த தொகுதியில திமுகவை தோற்கடிப்போம். அதற்காக அண்ணா திமுக ஆளுகிறது, அவர்களையும் பாடம் புகட்டுவோம். எதிர்கட்சியா இருக்கிற அண்ணா திமுக வாயை திறக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு பயம், மோடியை கண்டா பயம். அவனு ஒரு பக்கம் படுத்து கிடக்கிற பூனை மாதிரி தான் இருக்கிறான். தவிர இந்த நாட்டினுடைய செல்வங்களுக்காக மக்கள் தான் போராடுகிறார்கள். மதுரையில மக்கள் போராட்டத்தினுடைய கிடைத்த வெற்றி இன்றைக்கு தூய்மை பணியாளர்களுடைய தலைவர் பாரதியை கைது செய்தவுடன் தூய்மை பணியாளர்கள் அனைவரும் ஒன்று ஒன்று திரண்டவுடன் ஒன்னால் ஒன்று செய்ய முடியவில்லை. டாஸ்மாக் தொழிலாளர்கள் சென்னையில சிறைபிடித்து வைக்கப்பட்டிருக்கிற அவர்களை உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர்கள் பத்தாண்டுகளுக்கு மேல வேலை செய்கிறார்கள். எவ்வளவு சம்பளத்துக்கு வேலை செய்யறான்? ஒன்பதாயிரத்துக்கு வேலை செய்யறான். தூய்மை காவலர் ஐயாயிரத்துக்கு வேலை செய்யறான். இந்த ஐயாயிரமும் இவர்களுக்கு வாழ்க்கைக்கு முடியுமா? மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய மகன் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாழ முடியுமா? நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு மாசத்துல வாழ முடியுமா? எண்ணி பார்க்க வேண்டாமா? தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்தோமா? வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை என்று வெட்கப்பட்டு இந்த ஸ்டாலின் அரசாங்கம் பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் நீ வருகின்ற தேர்தல் நேரத்தில் மூட்டை கட்டப்படுவாய், துடைத்தெறியப்படுவாய் என்று சொல்லி இந்த நேரத்தில் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்கள் பாரதிக்கு ஆதரவு கொடுத்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர்களுக்கு சங்கத்தின் சார்பிலும் கட்சியின் சார்பிலும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகின்ற. குண்டாந்தடிகள் வந்தாலும் குண்டுகள் மழை பொய்தாலும் ஒருபோதும் கம்யூனிஸ்டுகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம், உன்னிடம் அடிபணிந்து கெஞ்ச மாட்டோம் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு தமிழ்நாடு காவல்துறையை மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நன்றி தோழர்களே.